தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் என்ன பரபரப்பு செய்தி என்றால், சென்னை மாநகரத்திலே மாநகராட்சி முழுவதும் தூய்மை பணி செய்கின்ற தூய்மை பணியாளர்கள், பாட்டாளி மக்களாகிய அந்த உழைக்கும் மக்கள் தமிழ்நாட்டு அரசையும் சென்னை மாநகராட்சியையும் வலியுறுத்தி நியாயமான கோரிக்கைகள், அதாவது தூய்மை பணியை தனியார்களுக்கு ஒப்பந்தம் விட வேண்டாம், அது தொழிலாளர்களை மிகப்பெரிய அளவில் இழப்புகளுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும், இனி சொல்ல வேண்டுமானால் அந்த தனியார் முதலாளிகளுக்கு நாங்கள் கொத்தடிமைகளாக வேலை செய்ய வேண்டியது வரும் என்கின்ற அந்த செய்திகளை அரசுக்கும் மாநகராட்சிக்கும் உணர்த்தி, எங்களுக்கு மாநகராட்சியிலே பணி நிரந்தரம் செய்யுங்கள், நிலையான பணி கொடுங்கள் என்கின்ற அந்த கோரிக்கை. அதே போல ஆண்டு கணக்கில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை 19/1/2021 தேதியிட்ட நம்முடைய தற்போதைய தமிழ்நாடு முதல்வரின் கடிதப்படியும், அதாவது மாண்புமிகு இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 19/1/2021 அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது மாநகராட்சி ஆணையருக்கு எழுதிய கடிதம். இன்றைக்கு என்ன கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்களோ நம்முடைய உழைக்கும் மக்கள், பாட்டாளி மக்கள், தூய்மை பணியாளர்கள், அந்த கோரிக்கைகள் நிறைவேற்ற கோரி மாநகர ஆணையருக்கு அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு மடல் எழுதியிருக்கிறார்கள். அந்த மடலை அப்படியே துண்டறிக்கையாக அச்சிட்டு நம்முடைய பாட்டாளி மக்கள், உழைக்கும் மக்கள், தூய்மை பணியாளர்கள் எல்லா மக்களுக்கும் கொடுத்து உண்மையை விளக்கி இருக்கிறார்கள். அதே போல உயர்நீதிமன்ற உத்தரவுகளுக்கு எதிராக பணி நிரந்தர வழக்கை நீதிமன்ற விசாரணைக்கு உடனே அனுப்பும் வழக்கும் போட்டிருக்கிறாங்க. அதை நீதிமன்ற விசாரணைக்கு அனுப்ப வேண்டியதானே, வேற என்ன இருக்கு? எனவே இந்த உழைக்கும் மக்கள், இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பாட்டாளி மக்கள், அந்த மக்கள் இல்லைன்னா மாநகராட்சி என்ன ஆகும்? தூய்மை கேடாகும். தூய்மை கெட்டால் என்ன ஆகும்? நோய்கள் பரவும். நோய்கள் பரவுனா என்ன ஆகும்? பொதுமக்கள் நோய்களுக்கு அடிமையாகி அந்த நோய்களால் பிணிக்கப்பட்டு செத்து மடிய வேண்டியதான். வேற என்ன நடக்கும்? தூய்மை பணியாளர்கள் இல்லாமல் ஒரு மாநகராட்சியில என்ன வேலை நடக்கும்? மாநகராட்சி அலுவலகங்களை கூட தூய்மை செய்யறது யாரு? மாநகர ஆணையரா வந்து தானே விளக்குமாறு எடுத்து தொடப்பு கிட்ட எடுத்து தூய்மை செய்து கொண்டிருக்கிறார். பிறகு கழிப்பறைகள், மாநகர் முழுவதும் கட்டண கழிப்பிடங்களும் இருக்கிறது, இலவச கழிப்பிடங்களும் இருக்கிறது. அந்த கழிப்பிடங்களை தூய்மை செய்வது யார்? அதிலே 1000 கோடி ரூபாய் ஊழல் செய்திருப்பதாக அந்த தொழிலாளர்கள் நேற்று எங்களிடத்திலே தெரிவித்தார்கள்.
தெரியவில்லையா? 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 அவமானம், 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 தமிழ்நாட்டு அரசிற்கு அவமானம், அவமானம். பேச்சுரை நடத்து, பேச்சுரை நடத்து, பேச்சுரை நடத்து, பேச்சுரை நடத்து, பேச்சுரை நடத்து. கோரிக்கைகள் அனைத்தும் இங்கே, கோரிக்கைகள் அனைத்தும் இங்கே நிறைவேற்றுகிறோம் என்ற உறுதியை, நிறைவேற்றுகிறோம் என்ற உறுதியை, உழைக்கும் மக்களுக்கு உடனே வழங்கி, உழைக்கும் மக்களுக்கு உடனே வழங்கி தீர்வு காணு, தீர்வு காணு, தீர்வு காணு, தீர்வு காணு, மக்கள் புரட்சி தீர்வு காணு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. உழைக்கும் மக்கள் உரிமை கோரிக்கைகளை, உழைக்கும் மக்கள் உரிமை கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று.
அந்த 1000 கோடி ரூபாய் ஊழல் மேயருக்கும் இன்றைக்கு மேயரை ஆட்டி படைக்கின்ற இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவுக்கும் தெரியாமல் நடந்ததாகவும், அதை யார் அந்த ஊழலுக்கு காரணமாக இருக்கிறார் என்றால் நகர்ப்புற வளர்ச்சி மேம்பாட்டுத்துறை அமைச்சர் KN இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். ஆக மேயர் ஒரு பக்கம், அவருக்கு பக்கத்திலே இந்த அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கிறார். இவர் ரெண்டு பேருக்கு எதிராக மாநகராட்சி மற்றும் நகராட்சி வளர்ச்சித்துறை அமைச்சர் KN இருக்கிறார். இவர்களுக்குள்ள இந்த ஊழல் போட்டிதான் இன்றைக்கு பெரிதாக எங்களை இழப்புகளுக்கு உள்ளாக்கி இருக்கிறது.
எனவேதான் எங்களுடைய பணிகளை தனியாரிடம், ஒரு முதலாளியிடம், அது தமிழ்நாட்டை சேர்ந்தவன் இல்லை, ஒரு வடநாட்டு முதலாளியிடம், ஏற்கனவே வடநாட்டுக்காரன் வந்து குவிந்து விட்டான். 1 கோடி பேர், 6 லட்சம் பேர் பீகாரிகள் வாக்காளர் அடையாள அட்டை தமிழ்நாட்டில் வச்சிருக்கிறானா. அப்ப அவன் யாருக்கு வாக்களிப்பான் என்பதை சிந்திக்க வேண்டும். அதே போல 1 கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் வந்து குவிந்திருக்கிறார்கள். இந்த நிலையில 13 நாட்களாக இடைவிடாமல் தாங்கள் இருந்த இடத்திலே பொதுமக்களுக்கோ மாநகர அலுவலர் பணிகளுக்கோ அல்லது காவல்துறைக்கோ எந்தவித இடையூறும் இடைஞ்சலும் இல்லாமல் போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களை நேற்று ஊடகங்கள்லாம் போன பிறகு, ஆதரவு தரக்கூடிய ஆற்றல்கள் எல்லாம் போன பிறகு நள்ளிரவு 12 மணிக்கு காவல்துறை ஏவி கேட்டால் உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்கிறார்கள். உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அவர்கள் ஏன் 13 நாட்கள் அந்த இடத்திலே நீங்கள் போராட அனுமதித்தீர்கள்? ஒரு நாள் 2 நாளே பேச்சுரை நடத்தி அல்லது ஒரு பாதுகாப்பான இடம் தருகிறோம், மாநகராட்சி வளாகத்துக்குள்ளே நீங்க இடம் கொடுக்க வேண்டியதானே? எவ்வளவு இடம் இருக்கு அந்த வாசலுக்கு? நடைமேடை தாண்டி மாநகராட்சி வளாகத்துக்குள்ளே அவர்களை நீங்கள் இங்கே அமர்ந்து கொள்ளுங்களா, அமர்ந்துட்டு போறாங்க. அப்படி செய்யாமல் நள்ளிரவிலே தமிழ்நாடு காவல்துறை அடக்குமுறை ஒடுக்குமுறை எழுதி அந்த அப்பாவி மக்களை, அந்த உழைக்கும் மக்களை, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை, அந்த பாட்டாளி மக்களை அத்தனை பேரையும் அள்ளிக்கொண்டு 10 திருமண மண்டபங்களை ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு வைத்திருப்பது இந்த திராவிட மாடல் அரசின் மிக வன்மையாக கண்டனத்துக்குரிய ஒரு செயலாகும். திராவிட மாடல் அரசிற்கு இதைவிட வேறு அவமானம் எதுவும் இல்லை. எனவே இந்த தூய்மை பணியாளர்களுடைய நியாயமான உரிமை போராட்டத்திற்கு எதிரான அடக்குமுறை ஒடுக்குமுறையை ஏவிய தமிழ்நாடு அரசை, திராவிட மாடல் அரசை, மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசை மிக வன்மையாக கண்டனம் செய்கிறோம். உடனடியாக அந்த மக்களை விடுதலை செய்து அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்று மீண்டும் அவர்களை பணியமர்த்த செய்ய வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எழுதிய உங்கள் கோரிக்கை, நீங்களே மேயரா இருந்திருக்கிறீங்க, நீங்களே சென்னை மாநகர மேயரா இருந்திருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. எனவே உடனடியாக இந்த உழைக்கும் மக்களை, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை, இந்த அப்பாவி மக்களை, தூய்மை பணியாளர்களை விடுதலை செய்து அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்கள். இல்லையானால் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு தண்டனையை இந்த திராவிட மாடல் அரசு பெற வேண்டியது வரும் என்று எச்சரிக்கிறேன். நன்றி, வணக்கம்.